மதன் ஒரு பையனுக்காக வேணும். இன்னும் லிஸ்ட்ல கையில ஒரு பதினாறு பேரை வச்சுக்கிட்டு கைது பண்ணி சொல்லியிருக்காப்புல.
ஆ
டிஎஸ்பி தானே சொல்லி அவர் கேட்கல. அவரு
ஆ என்ன சொல்றாங்க?
நான் பண்ணல பண்ணலன்ட்டு ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக பண்ணிக்கிட்டே இருக்காப்புல.
ஆ
இனிமே இந்த பையங்க படிச்ச பையங்களை கைது பண்ணாம இல்லை தலைமறைவா இருக்காப்புல. தேடி தேடி பிடிக்கிறாங்க.
ஆ
கைது பண்ணாம இருக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணுங்க.
அமைச்சர்கிட்ட போன பற்றி நேற்று போனோம்.
நேற்றுக்கு அமைச்சர்கிட்ட போய் பேசணும்.
ம் ஆ
மெயினாக அமைச்சர்கிட்ட போய் பேசிட்டோம்.
பேசுறீங்களா?
ஆ பேசிட்டோம்.
என்ன சொல்றாங்க?
அவர் மீட்டு தர்றேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ
எங்கள்கிட்ட அந்த ஜெயிச்ச காப்பி, இந்த மேப்பு, படம் கடை எல்லாம் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டான்.
ஆ
எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் எப்போ ஜெயிச்ச அடுத்த முறை அவங்களை உள்ள என்ட்ரி ஆக அப்படின்னு எங்களை
ஆ
ஜெயிச்சது பிறகு பூசை போட்டால் கோயில் கட்டினா எல்லாம் பண்ண இப்போ அவங்க மெஜாரிட்டி கட்டினாலும் மீண்டும் வந்து தகராறு பண்ணி எங்கள் மேலே அவங்க கேஸ் போட்டிருக்காங்க, நாங்கள் போட்ட கேஸு அப்படி எடுத்து சொன்ன எடுத்து சொன்ன அவர்கிட்ட
ஆ ஆ
அவர் தீர்ப்பு காப்பியை பார்த்து சரி நான் இதை முடிச்சு உங்களை முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காரு.
என்ன காப்பி?
அந்த தீர்ப்பு ஜெயிச்சோம்ல காப்பி, கோயில் கோயில் தீர்ப்பு,
ஆ
அந்த தீர்ப்பு காப்பியை படிச்சு பார்த்துட்டு இனிமேல் உங்களுக்கு மீட்டு தந்துடுறேன், நம்பிக்கை போங்க அப்படின்னாப்புல.
ஆ
அப்புறம் நான் கூட அவரை கோபமா ஒரு வார்த்தை சொன்னேன், ஐயா கோச்சுக்கலாம் ஐயா, நாங்கள் நான் இருபது முப்பது வருஷம் போராடி பார்த்து எங்களால் போராட முடியாது, இது செம்புக்கும் தைரியம் கிடையாது எங்கள்கிட்ட.
ஆ
இந்த கோயிலை மீட்டு தாங்க, இல்லாட்டி நாங்கள் கோயிலையும் இந்த ஊரையும் விட்டு நாங்கள் ஊரை விட்டு கிளம்பிக்கிறோம் அப்படின்னு கோபமா சொன்னேன்.
ஆ
அப்படியெல்லாம் பண்ண வேண்டாம், நான் மீட்டு தந்துடுறேன், நம்பிக்கையா போங்க அப்படின்னு அப்புறம் வந்துட்டு அப்புறம்
ஆ
அப்போ இந்த ஊருக்கு எல்லாம் தீர்ப்பு அப்படிலாம் போட்டிருக்காங்க, நாளைக்கு வர சொல்லிக்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆ
இந்த பையங்களை கைது பண்ணா பார்த்து விட்டுருக்காங்க. இந்த கேஸ் வந்து விட்டுட்டு அப்படின்ட்டாங்க. அந்த அந்த டாஸ்மார்க் பக்கத்துல ஒரு கடை இருக்கு, நம்ம மீட்ட அஞ்சு நாளை கடை ஆஜி கணக்கு
ம்
அதை அப்புறப்படுத்தானே. இந்த கோயிலை மீட்டு தரணும், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், இந்த பையங்களுக்கு எந்த கேஸ் எல்லாம் பண்ணி தரணும். நீங்க
ஆ
இனிமேல் யாரையும் அரெஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்க பார்த்து எஸ்பி பேசி அதை முடிவு பண்ணிக்காங்க.
இல்ல, உங்களை எதுக்கு அரெஸ்ட் பண்றாங்க?
இந்த அவங்க அந்த அந்த ஆளு கொடுத்த லிஸ்ட்டை வச்சு அரெஸ்ட் பண்ணாங்க. நம்ம ஆறு பேர் அது ஏழு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அவங்கள இருபத்தி ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நாங்க நாங்க தகராறு எங்களை விட்டு அவங்க இங்க ஒன் சைடு தானே பண்றாங்க, நான் என்ன தானே பண்றது, நம்ம ஏற்றி பேச முடியல.
ம் ம்
ஆஹ் அவங்களை எல்லாருமே இன்ன வரைக்கும் எஸ்பி கலெக்டர் அதுக்கு ஏரியாவுக்கு இன்னும் வரல.
ம்
இப்போ யாருமே கலெக்டர் வரல, எஸ்பி வரல, யாரும் வரல. எங்களுக்கு அது எந்த வியாதியும் பண்ணல.
ம்
எங்களுக்கு இன்னும் பயமா தான் இருக்கு.
ம்
ம் ஐயா ஐயாலாம் வந்திருக்காப்புல, எல்லாம் வழக்கம் சொல்லியிருக்கிறான்.
ம்.
நீங்க தான் எங்களுக்கு பா முழு பாதுகாப்பீங்க. முதல்ல என்ட்ரி ஆடிய நிகழ்ச்சி நடந்த உடனே நம்ம தான் முதல்ல வந்து பாதுகாப்பு கொடுத்தோம் எங்களுக்கு.
ம்.
இது அது மாதிரி தொடர்ச்சியா பாதுகாப்பு பண்ணி எங்களுக்கு முழு முழு ஆதரவு நீங்க தான் தரணும் எங்களுக்கு
இப்ப அங்க யாரோ ஒருத்தவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, நாங்க எங்களுக்கு பேசிட்டு இருக்கோம், வேற யாரும் யாரும் தலையிடாதீங்க, உங்க இதுல அமைப்பு
அப்படின்னு நேற்றுக்கு அது அதை டிஎஸ்பி டிஎஸ்பி கிட்ட போனோம்.
நாங்க பேசுறது. ஆ
அங்க புஷ்பராஜ் எக்ஸ் எம்எல்ஏ இருக்காருல்ல,
ஆ
அவரு பேட்டி கொடுத்தாரு. நாங்க ரெண்டு பேரும் சும்மா பேசி முடிச்சு இந்த கோயிலை போயிட்டு கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு அவர்கிட்ட, டிஎஸ்பி கிட்ட.
ஆ
அது மாதிரி அவங்க சமாதானம் பண்ணாக்க எங்க கோயில் வீட்டு தான் நாங்கள் சமாதானம் போறோம்னு சொன்னோம். கோயில் வந்து சொன்னாக்கா நாங்கள் எந்த பற்றியும் வர மாட்டோம்னா அவங்களுக்கு ரீசன் சொல்லிட்டு வந்துருக்கோம்.
ஆ
ஆஹ் அவ்வளோ வந்து நாங்கள் ஒரு சமாதானம் போகணும்னு சொல்லல. எங்க கோரிக்கை அந்த கோயில் வேணும், தேவதற்காக வேணும், பாதுகாப்பு வேணும், பையங்களுக்கு யாருக்கும் எந்த இதுவும் இருக்கக்கூடாது. ஆஹ் அதான் அதான் எங்களுக்கு வேணும்.
இல்ல அண்ணா என்ன கேக்குறாங்கன்னா, வேற எந்த அமைப்பும் வெளியில இருந்து தலையிட வேண்டாம், நாங்களே எங்களை பாத்துக்கிறோம், நாங்க தயாப்புல இருக்கிறோம்னு யாரும் சொன்னாங்களாம்ல, அது யாருன்னு கேக்குறாங்க.
ஆ ஆ அப்படி நாங்க சொல்லல, அது ஒன்றும் சொல்லல. இனிமே நாங்க பா பாதுகாப்பு உங்களுக்கு தாரோம், எந்த அமைப்பும் உள்ள உள்ள வர வேண்டாம்னு சொன்னாங்க.
ம்
நாங்க எங்கள் விடுதலை தேவை தென் இன்னொரு அமைப்பு தான் எங்களுக்கு பாதுகாப்பு தருது. அவங்க தான் கேஸ் போட்டிருக்காங்க, எல்லாம் பயிர் பண்ணியிருக்காப்புல, அவங்க எல்லாம் நான் பண்ண முடியாதுங்க சார் அப்படின்னு அவங்கள்ட்ட வேகம் சொல்லிட்டேன்.
ம்
அதனால இனிமே யாரும் வரா பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன் நாங்க. ம் சரிங்க.
நீங்க தான் எங்களை பாருங்க.
நீங்க தான் எங்களுக்கு முழு ஆதரவு, நீங்க தான், வேற யாரும் இல்லை எங்களுக்கு.
மொத்தம் எத்தனை பேர் இப்ப கைதாயிருக்காங்க
எங்கள ஏழு பேர் கைதா இருக்கா. ம்
அவங்க தரப்புல?
இருபத்தி இருபத்தி ஒரு பேரு
இவங்க மேல என்ன கேஸ் போட்டுருக்காங்க?
கொலை முயற்சி கேஸ் போட்டுருக்காங்க. ஆ
சரி சரி சரி.
நம்ம போட்ட கேஸ், நம்ம அவங்களுக்கு தான் போட்டது, அந்த மாதிரி இருக்கு. நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
பேசு. ம் ஆனா அதான் அதான் இப்போ இவங்க தான் அந்த பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. நாங்கள் அந்த மாதிரி கொடுக்குறோம், நம்மளுக்கு குறிப்பிட்டு கொடுக்கல, அவர் டிஎஸ்பி சொல்ல சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வேற அமைப்புகளை தான் வந்து நாங்கள் சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகள் தான் எங்களுக்கு முழு முக்கிய முழுமையான பாதுகாப்பு, அவங்க தான் எங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அர்த்தத்துல சொல்லன்னு சொல்றாங்க. உம் அதான் நான் இப்போ எல்லா ஜனமே எல்லாருமே கூடி இருக்கிறாங்க, பெண்கள் எல்லாருமே இருக்காங்க.
லேடிஸ் பேசணும்.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து அஞ்சு ஆறு பெண்களும் இப்போ டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டாங்க, அவங்களும் இங்க இருக்காங்க.
பேசுங்க.
பேசுறீங்களா? ஒரு ஒரு பெண் உங்கள்ட்ட பேசுறாங்க.
பேசுங்க.
ஹலோ சார், வணக்கம். நான் வடகாட்டு அம்பேத்கர் நகர்லேருந்து பேசுகிறேன். என் பேர் கென்னடி சசிகலா. ஹலோ, நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள். எங்கள் பசங்க எல்லாருமே நல்லா படிப்பறிவு வளர்ச்சியில் படிக்க வச்சுருக்கோம். எங்கள் பசங்களை அந்த கேஸ்லேருந்து மீட்டு எடுக்கிறதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணி உங்களோட உடன் பிறந்த சகோதர சகோதரியா நினச்சி நீங்கள் தான் எங்களுக்கு செஞ்சு தரணும். இதை வந்து நீங்கள் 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 தான் முழு பொறுப்பாக நின்று உங்களோட சகோதர சகோதரியாக தான் எங்களுக்கு உடன்பா முழு உடன்பாடாக நின்று நீங்கள் தான் எங்களுக்கு முடிச்சு இந்த கேஸ்லேருந்து எங்கள் பசங்களை விடுவிக்கணும். எங்களுக்கு பாதுகாப்பு, எங்கள் பசங்க படிக்க போகணும், எங்கள் பிள்ளைங்களுக்கு காலேஜ் போகணும், எங்களுக்கு பாதுகாப்பும் வேணும்.
பாதுகாப்பு வேணும் சார்.
இதுக்கு வந்து உட முழு பாதுகாப்பு எங்களுக்கு வேணும். படிக்கிறதுக்கு போகணும், காலேஜ் போகணும். நாங்கள் பிள்ளை எல்லாரும் வேலைக்கு போ போய் பிழைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் எங்களுக்கு பாதுகாப்பு நீங்கள் தான் ஏற்பாடு படுத்தி கொடுத்து நீங்கள் தான் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் எங்களுக்கு வந்து. உங்களை தான் பிராந்தி கடையை எடுக்கணும்.
பிராந்தி கடையை எடுக்கணும் சார். பிராந்தி கடை இந்த லைன் வேண்டாம், எங்க லைன் வேண்டியதே இல்லை.
நாங்க வந்து எங்க எங்க லயன்ல பிராந்தி கடை இருக்குது.
பிராந்தி கடை பிராந்தி கடை வேண்டாம் சார்.
அந்த கடைக்கு போயிட்டு வர்றப்ப இது மாதிரி பறையர் சமுதாயத்தை
எங்களை தான் வந்து சீண்டுறாங்க.
ஒரு ஆள் பேசுங்க, ஒரு ஆள் பேசுங்க.
சார்ந்தவர்கள்னு பேசுறாங்க. அது பேசுறப்பதான் இந்த பசங்க நம்மளை பேசுறாளேன்னு ஒரு இதா பிரச்சனைக்கு போறாங்க. இல்லாட்டி அந்த பசங்க எங்க பசங்க போக மாட்டாங்க. அந்த பிராந்தி கடையை எடுக்கணும். எங்க கோயிலு எங்களுக்கு வேணும். நாங்க அந்த